சிந்தனையாளர்களே அறிஞர் பெருமக்களே என்று வாழ்த்தும் பயனும் என்ற பொருள் பற்றி சிந்திக்க ஒரு மனிதன் வாழ்த்துவதனால என்ன பயன் உண்டாகிறது அது எப்படி உண்டாகிறது என்ற விஞ்ஞானபூர்வமான அதிசயம் சைக்காலஜி உளவியல் துறையில் இது ஒரு பெரிய விஞ்ஞானம் அதை தெரிந்து கொள்ளமா எப்பொழுதுமே வாழ்த்தி வாழ்த்தி வாழலாம் எந்த வாழ்த்தானாலும் உள்ள நிறைவோட அதுவே மனநிலையும் இருக்கணும் ஒருத்தரை வாழ் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துறோம் உண்மையிலேயே நாம் உள்ளத்தால அவர்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கணும் ஏதோ உள்ள ஒன்று வச்சுக்கொண்டு மேலோட வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்லை அது பயன் தர ஏனென்றால் மனம் என்பது இறைநிலையிலிருந்து வரக்கூடிய அலைதான் அந்த இறை நிலைதான் துள்ளம் என்று சொல்வது அங்கதான் அதுதான் ஆன்மா அங்கிருந்தே அது வரணும் அப்பதான் அந்த சொல்லுக்கு வளமும் வலுவும் அன்பர்களே இந்த வாழ்த்து கூறும்போது நம்முடைய மனநிலையும் அமைதியான நிலையில இருக்கணும் ஆனால் அப்பொழுது வராது அதற்காக சாதாரணமாக இருக்கிற போதே நம்ம வாழ்க்கையில் பழகிக்கொள்ளணும் உதாரணமாக நாம் புலன்களை உபயோகித்து வாழ் வாழ்க்கையை நடத்தும் அஞ்சு புலன்களை உபயோகித்து தான் வாழ்க்கையை நடத்தணும் அப்போல்லாம் நமக்கு மன சூழல் அலை இருக்கு அது பதினாலு அறுபது நாற்பது வரைக்கும் ஓடும் அதை மென்டல் பிரிக்வன்சி என்று சொல்வார் அதை பேட்டா வேவ் என்று அழைப்படும் அதில் எந்த அலையில் நீங்கள் எந்த காரியம் செய்யுறீங்களோ அது அப்படியே உள்ள அலை வடிவத்திலே சுருங்கி கருமையத்தில் போய் இருப்பாயிடும் மீண்டும் அதே அலை அலை நிலைக்கு போது அப்படி சுருங்கிய ஒரு அழுத்தம் இருப்பு நிலைய மூளை செல்கள் விரித்து காட்டும் அதுதான் எண்ணங்கள் எண்ணங்கள் எழுந்தவுடனே அதற்குரிய கருவிகள் எல்லாம் கூட இயங்கத்துக்கு தயாராக இருக்கும் செயலும் வளரும் அப்போ இதில் எவ்வளவு விஞ்ஞான உண்மைகள் இருக்குதுன்னு பாருங்க நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன் நீங்கள் ஏதோ எழுதி கொண்டே இருக்கீங்க காலையில் எழுந்து ஒரு கட்டுரை எழுதுறீங்க ஆஃபீஸுக்கு போக வேண்டிய நேரம் வந்துட்டு கிடையாட்ட பார்த்தீங்க மணி ஒன்பதாச்சு நீங்கள் போகணும் இப்போ பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு போகணும் இப்போ புறந்தான் குளிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும் உடனே இது நிறுத்திடணும் எழுதுறது அதன் பார்த்தலாம் சாயங்காலம் வந்துட்டு அதை நிறுத்திட்டீங்க நிறுத்திட்டு பேனாவை மூடுறீங்க பேனாவை மூடுற போது உங்க சின்ன குழந்தை ஒரு மூணு வயசு மூன்று வயசு குழந்தை இதை பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்பா என்ன செய்யறாங்க எழுதுற போதெல்லாம் வந்து தொந்தரவு பண்றதுக்கு முடியாத முடியல கொஞ்சம் தொடர பார்த்துட்டு இருக்கான் இப்போ நீங்கள் பேனாவை மூடி வைக்கிறீங்களே வைக்கிட்டோன்னு பாடுறான் அப்போ என்ன செய்வான்னு உங்களுக்கு தெரியும் உடனே நீங்கள் தெரிஞ்சுட்டு இந்த குழந்தைகிட்ட இது கிடைக்கக்கூடாது அவன் எங்கேயாலும் ரொம்ப பத்திரமா வச்சுட்டோம் மரவா வச்சுடணும்னு நினைக்கிறீங்க அப்படியே அண்ணா நந்தியோ பார்க்குற போது இந்த வேளாவை தூக்கி வீரருக்கு மேலே வச்சுட்டீங்க அப்போ சிந்தனையோடு ஆராய்ச்சியோட இருக்கிற போது உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி மென்டல் ஃப்ரீக்வன்சி குறைஞ்சு போதும் நுண்ணியா அலைக்கு வருது வச்சுட்டீங்க அதன் பிறகு எப்படி போகணும் போய் குடிச்சிட்டு சாப்பிட்டு நீங்க ஆபீஸ்க்கு போக பாருங்க அந்த சமயத்தில் டேபிள் மேலே பேனை பாக்குறீங்க பேனா இல்லை டேபிள் பார்க்குறீங்க இல்லை பே எங்க வச்சேன் பேனா எங்க வச்சேன் அனுப்பிட்டு சிறிது நேரம் தடமாட்டம் இருக்கிறது தான் வச்சீங்க ஆனா ஏன் மனதில் அப்போ சுமார் இருபத்தி ரெண்டு சைக்கிள்ல உங்க மனம் ஓடிக்கிட்டு இருந்தது அந்த சமயத்தில் அந்த பேனாவை இங்க பொண்ணு வச்சுட்டீங்க ஆனா இப்போ அவசரம் சீக்கிரமா போகணும்னு அவசரம் படுறீங்களா இல்லையா அது துரிதமாக மனச்சூழல் விரைவு அதிகமாகிடுச்சு இப்போது இருபத்தொம்பது முப்பதுக்கு வந்துடுத்து அந்த நேரத்தில் பார்க்குறீங்க இதுக்கு அதுக்கு ஒத்து வரும் அதனால் அந்த சமயத்தில் அந்த எண்ணம் அதாவது அங்கே பதிவான எண்ணம் வெளிக்காட்டலை சரி நட்டு வீட்டுக்கு போயாவது ஆஃபீஸ் போயிடுறீங்க ஆஃபீஸில் ஏதோ வேலை செய்துட்டே வரும்போது திடீர்னு ஓ பேனாவ நான் வந்து வீருக்கு மேலே இல்லையோ வச்சேன் என்ன நினைக்கிறீங்கள அது எப்படின்னா அப்ப தானாகவே மன அலைகள் மாறிக்கொண்டே இருக்கிற போது அந்த அலை வருது அதை தேடி விட்டுட்டீங்கள அதனால அந்த அலையில உடனே எடுத்துக்காட்டு இப்படிதான் நான் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்குரிய முறையில் நமக்கு மனச்சுவல் அலை அமையும் அதுக்கு தகுந்தவாறு அந்த அலை வடிவத்தில் உள்ள எண்ண அலைகள் சுருங்கி அதாவது கம்ப்ரஷன் சொல்லுவாங்க அழுத்தம் பெற்று கருமை எதுக்கு போயிடுது இப்போ அதே போல நாம் சாதாரணமா ஒருத்தருக்கு வாழ்த்துறோம் அந்த போது நம்முடைய எண்ண அதை எந்த நிலையில் இருக்கிறது என்றது இப்போ நமக்கு சாதாரணமாக தெரியாது ஆனா ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு அக்கறையோட வாழ்த்துறாங்களோ அதற்கு தகுந்தவாறு அந்த மாதிரி வாழ்த்தி வாழ்த்தி பழகி இருக்கக்கூடிய பழக்கத்துக்கு தகுந்தவாறு மன அலச்சூழல் விரைவு குறைவாக இருக்கும் குறைவாக இருக்குதுன்னு சொன்னா இறை நிலையோட நெருங்கி இருக்க இறை நெருங்கி இருக்கிற போது ஒன் டூ த்ரீ அதாவது ஒன்னுல இருந்து மூன்று வரையில ஒரு சுழல் விரைவு இருக்கும் அந்த நேரத்துல பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் கூட தெரியும் சாதாரணமா மனிதனுக்கு அது இது பயிற்சியாளர்களுக்கு வரும்போது வீட்டு நிலையில இருக்காங்க ஆனா சாதாரண ஒரு மனிதனுக்கு அந்த ஒன் டூ த்ரீ என்னக்கு வந்தா கோமா ஸ்டேட் எனக்கு ஒண்ணுமே தெரியாது மயங்கி கிடப்பாங்க அத்தகைய நிலையில நிலையில கூட தவறு இது பழகி கொண்டாருங்க அந்த விழுப்பு நிலையிலேயே இருக்கிறதுனால அவ்வளவு ஆழமான நுட்பமான விஷயங்களை எல்லாம் உள்ள அதாவது உள்மனதில் காட்சியாக காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது அவர்களுக்கு அந்த முறையில உணர்வதெல்லாம் தான் இன்டியூஷன் சொல்றது இறைநிலையே அங்கே உள்ளது உள்ளவாறு மனித மனதுக்கு உணர்த்தும் ஆகவே அந்த முறையில் பழகிக் கொண்டவர்கள் அதை அடிக்கடி வாழ்த்தி வாழ்த்தி பழக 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 இந்த மன சூழலை நிறைவு குறைந்து ஒரு நல்ல நுட்பமான நிலைக்கு வரும் அப்படி வரும்போது மனம் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மனநிலை வலுவுடையதாக இருக்கும் எண்ணங்கள் வலுடையதாக இருக்கும் அதாவது செறிவு பெற்ற மனாலை அலை அதை நீங்கள் நினைக்கிறவரி நடக்கிறது நினைக்கிறதெல்லாம் சரியாக நினைக்கிறது அப்படியெல்லாம் உண்டாகும் அதே போல நாம் ஏதாயும் ஒருத்தருக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா அந்த சொல்லுக்கு இறைநிலையோட நெருங்கிய வார்த்தையெல்லாம் அதனால அதனால்தான் தமிழ் செய்கிறவர்களை வந்து நீங்கள் யாரும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றது அதுக்காக தான் அவர்கள் அவங்க சாபம் கொடுத்தாங்கன்னா பலிக்கும் அதனால நீங்க அவர்களை போய் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க காரணம் ஒண்ணும் இல்லை மனம் வலுவுடையவர்கள் ஆனா உண்மையிலேயே அதுக்கு ஏற்றவாறு குணமும் அவர்களுக்கு உயர்ந்திருந்தா சவிக்க மாட்டாங்க ஆனா குணமும் உயர்ந்து மனநிலையும் சுருங்கி வர்றது அது தவத்தினாலையும் அது தன்னிலை விளக்கத்தினாலையும் பிரம்மஞானம் என்ற அறிவின் முழு பேச்சாலும் தான் வரும் ஆகவே சாதாரணமாக நாம் இப்ப தவண் செய்யலாம் தவறு செய்யற போது அதனால இருந்து நாற்பது வரைக்கும் ஓடிட்டே இருக்கக்கூடிய நோது எல்லாம் ஆக்கிரதவத்துல போகும் போதே ஆல்பாவே அமைதி அலைன்னு நோக்கம் அமைதி அலைன்னு சொன்னா எட்டுல இருந்து பதிமூணு ஒரு செகண்ட் பதினாலருந்து நாற்பது வரைக்கும் இருக்கிறது எவ்வளோ வேகம் இருக்குன்னு பாருங்க இதில் எட்டுல இருந்து பதிமூணுக்கு வந்துடும் அப்போ அந்த அமைதியில தான் சிந்தனையோடு தெளிவோடு நான் விஷயத்த பேச முடியும் சொல்ல முடியும் எந்த செயலும் செய்ய முடியும் அதே இன்னும் பிரபஞ்ச காந்த சக்தி அதையே நினைச்சு பவன் செய்கிறீங்க அதாவது சக்திகளை தான் அப்போ நாலிருந்து ஏழு வரைக்கும் ஓடும் ரொம்ப அற்புதமான நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி அங்கதான் உண்டாகணும் அதற்கு மேலாதிருதான் செய்யறோம் வச்சுக்கா அதாவது இறை நிலைத்தான் அப்போ இருந்து மூணு வரைக்கும் வரும் ஆனா எல்லாருக்கும் வருதுன்னு நினைக்கிறது மட்டும் இல்லை சிலருக்கு வரும் உடனே அந்த நிலையிலே இருந்த பழக்கம் இல்லாதனால வேறு நிலையில பழகி இருக்கமே அங்க திடீர்னு ஜம்ப் பண்ணும் அதை குதிக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் பழகி பழகி இருக்கிற போது நல்லதே செய்து பழகிற போது உணர்ச்சி வேகமான செயல்கள் நம்ம மீட்டுக் கொள்ற போது சினா கவலை முதலியவர்கள் இருந்து விடுபட்டு வர போது நம்முடைய மன அலைச்சூழல் அமைதியா இருக்கும் அதனால அந்த சமயத்துல இப்ப தவறு செய்யறோம் தவறு செய்கிற போது கிட்டத்தட்ட நீங்கள் ஆக்கிரத்தவ செய்யலாம் புரிய தவ செய்யலாம் இன்னும் புரியாத செய்யலாம் எப்படி இருந்தாலும் இந்த பதினாலிருந்து நாற்பதை தாண்டி வந்துட்டோம் பதினாலிருந்து நாற்பது வரைக்கும் இருக்கிற போது அங்கே உலக வாழ்க்கையில் எல்லா செயல்களும் செய்யணும் அதுலேயே அந்த எண்ணங்களே தான் அப்பொழுது வரும் அதுலேருந்து தவிர்த்து இப்போ ஆராய்ச்சி இன்னும் பிரபஞ்ச உண்மைகள் இறைநிலையை பற்றி தெளிவு நம்ம உடல் உள்ளம் ஆன்மா இதை பற்றிய உணர்வுகள் இதுகளெல்லாம் உண்டாகிறது இந்த தீட்டாவேவு என்று சொல்லக்கூடிய இருந்து ஏழு வரையில்தான் உண்டாகும் ஆகவே அந்த மாதிரி தவறு செய்து முடிக்கிறீங்க முடித்த பிறகு என்ன சொல்கிறோம் நீங்களெல்லாம் எல்லாரும் சங்கல்பம் வாழ்த்துன்னு சொல்றோம் சங்கல்பம் வாழ்த்து என்றாலும் எல்லாம் ஒண்ணுதான் நல்லதே நினைக்கிறது நமக்காக நினைக்கிற போது அதை சங்கல்பம் சொல்றோம் அல்லது இப்படி நினை இப்படி நடக்கணும்னு நினைக்கிற போது அது சங்கல்பம் சொல்றோம் ஆண்டவனே எனக்கு அது கொடுன்னு சொல்ற போது அது வேண்டுதல்னு சொல்றோம் அதனால எப்படி இருந்தாலும் அது ஒண்ணுதான் ஆகவே இப்போ சங்கல்பம் அல்லது வாழ்த்து அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறது முதல்ல முதல்ல அறுப்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்புடல் மெஞ்ஞானம் ஒங்கி வாழ்வே சங்கல்பம் அந்த சங்கல்பம் போன்ற போது உடலில் உள்ள ஜீவகாந்த சக்தி அவ்வளவும் இதை ரிப்ளெக்ட் பண்ணுது அதாவது அதே ஒலிக்கு அதனால எல்லா செல்களும் இதை ஒழிக்க ஆரம்பிக்குது பிறகு பிறகு நீங்க சும்மா இருக்கிற போது கூட ஏதேனும் செய்து வச்ச அது நினைவு அதே போல இந்த சங்கப்பத்துக்குரிய செயல்களும் அதனுடைய பலனும் கூட சாதாரண காலத்துல வரும் அப்போ நீங்க உங்களை பற்றிய இப்படிதான் இருக்கணும் வகுத்து வச்சுக்கொண்டு பல தடவை சொல்ல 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 அதுவாகவே பலன் கிட்டும் அதன் பிறகு இந்த வாழ்த்து நம்மோட கூட சேர்ந்தவர்களுக்கும் வாழ்க்கையில வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்மதிரி நல்ல பலன் கிடைக்கணும் அன்றது அவசியம்தானே அதனால வாழ்க்கை துணையோட நினைச்சு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி அவர்களை மனதுல கொண்டு வந்து வாழ்க பலமுடன் வாழ்க பலமுடன் என்று வாழ்த்த அதனால இந்த வாழ்க்கை துணை என்ற போது நீங்க பிறந்த போதே நீண்ட தொடராக வந்த கருமையத்துல சில படிவுகள் எல்லாம் இருக்கு சிலதெல்லாம் கைய வேண்டியதா இருக்குது புதுப்பிக்க வேண்டியதா இருக்குது இறைநிலை அடைய வேண்டிய எண்ணங்கள் இருக்குது அவைகளை நல்ல முறையில முடித்துக் கொள்றதுக்கு தக்க ஒரு துணையதான் இறையாற்றல் ஒவ்வொருவருக்கும் ஆணுக்குப் பெண்ணும் பெண்ணுக்கான சேர்த்து வைக்குது சாதாரணமா இவனா விரு விருப்பப்பட்டு எடுத்துக் இல்லை அவராலுடைய இணைப்ப எனக்கு தகிரந்தவாறு இணைப்பதிவுக்கு தகிந்தவாறுதான் கணவனோ மனைவியோ வாய்க்கறது அதை உண்டு அது இறைநிலையினுடைய ஒரு இயக்கத்துல தானாகவே அதை கொண்டு சேர்த்து வைக்கிறது அப்படி இருக்கிற போது நம்முடைய கணவனோ மனைவியோ என்ன நினைக்கணும் என்னுடைய தேவையெல்லாம் கருமியத்துல உள்ள இருப்பெல்லாம் சரிப்படுத்தி தூய்மைப்படுத்தி நான் முழுமையாக என்னை வழி எடுத்துக்கொள்றதுக்கு அறிவித பூரணம் பெறுவதற்கு எனக்கு இறைவனையே தந்த வரப்பிரசாதம் தான் என்னுடைய வாழ்க்கை கணவை என்று ஏற்றுக்கொண்டு அதே போல அவர்கள் வாழ வேண்டும் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தோம் அதன் பிறகு அடுத்தது என்ன சொல்கிறோம் குழந்தைகள் இருந்தால் அவர்களையும் ஒவ்வொருவராக நினைத்து வாழ்த்த வேண்டும் ஏனென்றால் நம்முடைய வினைப்பயனாக வந்தவர்கள் தான் குழந்தைகள் அதில் நல்லது கெட்டது இருக்கும் அந்த கெடுதலெல்லாம் நீங்கி அவர்கள் நல்லவர்களாக வாழ வேணும் என்ற எண்ணத்தோட தினம் ஒரு தடவை வாழ்த்து இருந்தீங்கன்னா அந்த குழந்தைகளெல்லாம் நல்ல நிலை அடைவார்கள் அதற்கு மேலாக நமது நன் உடன் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களுக்கு ஏன் வாழ்த்தணும் அவர்கள்தான் தனித்தனியாக தானே வாழ்றாங்கன்னு நினைக்கலாம் நீங்க ஆனா எப்ப தருந்தாங்க அவங்க எப்ப பண்ணாங்க நாம் எப்ப பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வித்தியாசத்துல இருக்கும் அதற்கு முன்ன கல் அமைப்பின் மூலமாக எத்தனையோ தலைமுறைகளாக வந்த பதிவுகள் இருக்குது எல்லாருக்கும் ஒன்று தான் பெண்ணா இருந்தாலும் சரி அக்கா தங்க அண்ணன் தம்பி இருந்தாலும் நாம் எல்லாருக்கும் அந்த கருவமைப்பு பதிவு ஒன்னாகவே இருக்கும் அதனால நாம் தூய்மை அடைகிற போதே அவர்களும் தூய்மை அடையட்டும் என்று நினைந்து வாழ் வாழ்த்து வேணும் என்றதான் சகோதர சகோதரிகளை வாழ்த்தணும் என்றும் அதன் பிறகு நெருங்கிய நண்பர்களையும் வாழ்த்தணும் நெருங்கிய நண்பர்கள் சும்மா வரமாட்டாங்க நம்முடைய வினைப்ப எனக்கு தகுந்தவார்தானால் நல்ல நண்பர்கள் அமையதும் அதே போல தீய நண்பர்கள் அமையத்தில் கூட அதனால் எப்படியோ அமைந்த அமைந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அது நம்முடைய நன்மைக்குரிய பேரு என்று எண்ணிக்கொண்டு நெருங்கிய நண்பர்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்த்திக் கொள்ளணும் அதன் பிறகு இதை வாழ்க்கையில் எத்தனை பேர் உதவி செய்யறாங்க மேலாளர்கள் நீங்க காரிய காரியாலயத்துல வேலை செய்யலாம் மேலாளர்கள் இருப்பாங்க உங்களுக்கு உதவியாளர்கள் இருப்பாங்க மற்றவர்களும் இருப்பாங்க அவர்கள் எல்லாம் நினைந்து ஒவ்வொருவராக வாழ்த்தி வந்த காரியாலயங்கள்ல சுமூகமாக வேலை நடக்கிறதுக்கு உங்களோட ஒத்துழைக்கிறதுக்கு அவர்களுக்கு நீங்கள் ஒத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எனக்கமான சூழ்நிலை அமையும் அதனால் தினசரி வாழ்க்கையில் ஈடுபட்ட எல்லாரையும் வாழ்த்து கொள்ள வேண்டியது அதன் பிறகு எதிரிகளை தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோ எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் தூய்மை அடை என்ற கருணையோடு வாழ்த்தவும் சொல்கிறோம் ஏனென்றால் ஒரு எதிரி எதிரின்னா தெரிந்தோ தெரியாமலோ எதிரியாக அவன் நினைக்கிறான் நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோ அப்ப கூட அவன் நினைக்கிறான அந்த எதிர்பார்த்து இங்க பிரதிபலிக்கிற போது சிறிது தொந்தரவு கொடுத்த மனதுக்கு அதனால எதிரிகளே இருக்கக்கூடாது அந்த எதிர்ப்பு என்றது வந்ததுன்னா அதை சமப்படுத்தணும் அதனால எதிரி எதிரிகளை வாழ்த்த வேண்டும் எதிரியானவன் ஒரு தப்பு நமக்கு செய்யறான் குற்றம் செய்யறான் தொந்தரவு கொடுக்கறான்னு சொன்னா அதுல அத்த உள்ள அர்த்தம் என்ன நான் ஏதோ சில தவறுகள் செய்திருக்கேன் அந்த பதிவுகள் என்னண்டே இருக்கிறது அது இப்ப போகவே வேண்டிய காலம் வந்து அதை எடுத்து வெளியாக்கி அதை சமப்படுத்துறதுக்கு இறைநிலையானது இந்த இந்த சமயத்துல உபயோகிக்கிறது அதனாலதான் அவன் எனக்கு திங்கு செய்யறான் அதனால இது அவராக இல்லை இறைநிலையினுடைய உதவியும் ஒத்தாசி இருக்குது அதனால அவன் வாழ வேண்டும் என்று எண்ணினா நம்மிடத்துல அவன் திண்ணி செய்தாலே என்ற எதிர்ப்போ கவலையோ அல்லது அந்த மன உளைச்சலோ இல்லாத தூய்மையான மனமாக அமையும் அதற்காக மற்றவர்களையும் அதாவது எதிரிகளையும் வாழ்த்தணும் எதிரிகளை வாழ்க்கிற அளவுக்கு நாம் மனம் உயர்ந்து போச்சுன்னு வச்சுங்க அப்படியே பதவி கொடுக்கணும் ஆனா எந்த இடத்துலயும் எதிரிகளே இல்லை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்லதோர் பொக்குஷம் தனம் திரவியம் இருக்கிறது என்று சொன்னா எத்தனை நல்லவர்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க என்று பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய பொக்குஷம் அதே போல எத்தனை எதிர்ப்பு செய்யக்கூடிய எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பார்த்தா அதுதான் நம்முடைய நஷ்டம் அதனால் அந்த எதிர்ப்பெல்லாம் நீக்குவதற்கு வாழ்த்தி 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 எதிரிகளை நலம் பெற செய்யலாம் அவர்கள் நமக்கு உதவியாகவே இருக்க செய்யலாம் அதனால் எதிரிகளையும் வாழ்க்கும் இந்த வாழ்த்துதலுக்கு மன அலைக்கிறது அது எப்பேற்பட்டதுன்னு நினைக்கிறீங்க இறை நிலையம் அதுல இருந்து விண்ணிலிருந்து வந்த அலையை சேர்ந்து தானே காந்த அலையா இருக்கு அந்த காந்த சக்தியினுடைய திணிவு தான் கருமையமாக யாருக்கும் அந்த கருமையத்தில் இருந்துத்தானே இந்த எண்ணாலைகள் அதாவது ஏதோ பேசுறீங்க எடுக்கிறீங்கன்னா வருது அதை தூய்மையாக நீங்க எந்த மாதிரி பக்குவப்படுத்தி வச்சிருக்கீங்களா அந்த அளவுக்கு பயன் தரும் அது தத்துவ ஞானிகள் வெள்ளம்னு சொல்வாங்க அந்த கருமையமும் அதிலிருந்து வரக்கூடிய அலையும் வெள்ளம் வெள்ளம்னா தூய்மையானது அம் என்றால் இறைநிலையும் அவனுடைய அலை சேர்ந்த பிரணவ பொருள் எல்லாம் இந்த காந்த சக்திய பிரணவ பொருள் என்று சொன்னாங்க இப்ப விஞ்ஞானா வளர்ந்ததுனால அதை காரணம் நேரடியாக சொல்றோம் அதனால அந்த ஜீவகாந்த சக்தி அத்தகைய பேராற்றல் பெற்றது இறையிலையே அதோடவே இணைந்து கொண்டு நாம் பேசும்போது மன மன என்ற அளவில் அலையாகவும் அடித்தளத்தில் இறைநிலையாக இருப்பதனால அது நீ என்ன நினைக்கிறீங்களோ அப்படி நடக்கும் ஆனால் அந்த பிரிக்வன்சி தான் அங்கே வேண்டியது மன அலைச்சுவலை தவத்தினால் ஆராய்ச்சினால் நல்லதே செய்து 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 அந்த மன அலைச்சோலை நுண்மையாக்கி கொள்ள வேண்டிய அந்த பழக்கம் ஏற்கனவே ஆனால் நீங்கள் சாதாரணமாக ஒரு இடத்துல போனாலும் உங்கள் என்ன இருந்து வீசக்கூடிய அலை மற்றவர்கள் மேலே படுற போதே அவர்களெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க தெரியுங்க அவங்களுக்கு தெரியாதே கையெழுத்து கூட கும்பிடுவாங்க உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் இது எல்லாம் சாதாரணமாக அனுபவத்தில் பார்க்கலாம் என்று கூறி எப்பொழுதும் வாழ்த்துக்கு நல்ல பயனுண்டு இதே என்னுடைய அனுபவத்தில் பல சந்தர்ப்பங்களை பார்த்துருக்கேன் வாழ்த்தி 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 எத்தனையோ பேர் அவங்களுடைய சிக்கமெல்லாம் தீர்த்துக்கொள்ள நான் நேரடியாக பார்த்துருக்கேன் நீங்களும் வாழ்த்துங்க வாழ்த்து பயனை காணுங்க அதன் பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க எப்பொழுதும் நிம்மதியாக வாழுங்கள் என்று கூறி இந்த உரையை இதோடு நிறைவேற்ற